1962ஆம் ஆண்டின் இறுதியில் மருதமலை கோயிலின் மின் விளக்குகளை தன் சொந்த செலவில் அமைத்துக் கொடுத்தார் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். மின் விளக்குகளை ஏற்றி வைத்து தனது பக்தியை பற்றி, ஆன்மீக உணர்வு பற்றி விளக்கினார். நான் முருகன் கோயிலுக்கு ஏன் வந்தேன் என்று பலர் பலவிதமாக எண்ணுகிறார்கள். நான் சாமி பக்தியுள்ளவனா இல்லையா என்று கேள்விப்பட்டு பலர் வந்துள்ளனர். கடவுள் இல்லை என்பது என் கொள்கையல்ல. நம்மையும் மீறி ஒரு சக்தியுள்ளது. இதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிவிக்க வேண்டியதில்லை. பக்தி உள்ளவர்கள் சாமி கும்பிட வேண்டும் அல்லது வேண்டாம் என்று நான் சொல்ல தயாராக இல்லை. ஆனால் கடவுளின் பெயரால் ஏமாற்ற நினைக்காதீர்கள், மோசடி செய்ய முனையாதீர்கள் என்பதே எனது வேண்டுகோள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதுதான் எங்கள் கொள்கை. என்னை பெற்ற தாய் போகாத கோயிலே இல்லை எனலாம். நானும் ஒரு காலத்தில் பக்தன் தானே. தாயோடு கோயிலுக்கு போவேன், பக்தி பரவசத்தில் மூழ்கியிருப்பேன். இந்த அழகான கோயிலை, மருதமலை முருகன் கோயிலில் பார்க்க எனக்கு ஆசையாக இருக்கிறது. ஆனால் நேரமில்லை. ஆசையை அப்படியே அடக்கி வைத்து கொண்டேன். நம் நாட்டில் ஒற்றுமையும் சகோதரத்துவமும் ஏற்பட இந்த விளக்குகளை நான் ஏற்றி வைக்கிறேன். ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் தூய்மையுடனும் நாம் இருந்தால் நம் உள்ளத்தில் கடவுள் இருப்பார். இப்படி மனம் திறக்கிற புரட்சி நடிகர் முருக பக்தர். அவருடைய பர்சனல் ரூமில் முருகன் படமும் இயேசுநாதர் படமும் இருந்தது. எம்ஜிஆருக்கு தெய்வ பக்தி இருந்தாலும் அவர் முருக பக்தராக இருந்தாலும் எல்லா மக்களுக்கும் பொதுவானவராக தன்னை அடையாளப்படுத்துவதை அவர் விரும்பினார்.